உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற டீச்சர் திடீர்னு ஜாம்பி ஆகி கட்டுச்சா எப்படி இருக்கும்? ஊரெல்லாம் ஜாம்பி, ஸ்கூல் முழுக்க ஜாம்பி. எப்படி வந்துச்சு? இப்போ யாரு எல்லாத்தையும் காப்பாத்த போறா? இந்த கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஜாம்பி டீச்சர். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். இவங்க பேர் தான் மேகலா, சயின்ஸ் டீச்சர். கிளாஸ்ல எல்லாருக்கும் பூச்சிகளை பத்தி கிளாஸ் நடத்துறாங்க.
மிஸ் மிஸ் சும்மா புக்லேயே காட்டாதீங்க, எங்களுக்கு நேரில் காட்டினாதான் புரியும்.
மிஸ் யோசிக்கிறாங்க. கார்டனுக்கு போறாங்க. அங்க ஒரு பூச்சி சுத்துச்சு. அத பாட்டில அடைச்சி கிளாஸ்ல வந்து எல்லார்கிட்டயே காட்டுறாங்க. இப்போ அந்த பூச்சிய டேபிள்ல வச்சு காட்டுறாங்க. டீச்சர் கைய பக்கத்துல வச்சிருந்தப்போ அந்த பூச்சி டீச்சரை கடிச்சிருச்சு. டீச்சருக்கு திடீர்னு ஒரு மாதிரி மயக்கம் வந்து கண்ணெல்லாம் மாறுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே குழந்தைங்க முகத்துல ஒரே பதட்டம். என்னன்னு பார்த்தா மிஸ் திடீர்னு ஜாம்பியா மாறி ரத்த வெறியோட குழந்தைகளை பார்த்தாங்க. எல்லா குழந்தைகளும் பயப்பட ஒரு குழந்தை மட்டும்
மிஸ் மிஸ் என்னாச்சு?
அந்த குழந்தையும் அடுத்த நொடியே ஜாம்பியா மாறுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த கிளாஸ்ல இருக்கிற எல்லாருமே ஜாம்பியா மாறினாங்க. இப்போ ஒரு குட்டி பையன் மட்டும் தப்பிச்சு கேண்டீன்குள்ள ஓடுறான்.
அங்கிள் அங்கிள், ஸ்கூல் முழுக்க ஜாம்பியா இருக்காங்க, எங்களை காப்பாத்துங்க. வாப்பா, அந்த கபோர்ட்ல போய் ஒளிஞ்சுக்கோ.
இப்போ அந்த கபோர்ட அவன் திறந்து ஒளிய போறப்போ அங்க ஒரு பஸ் நின்னுச்சு. நிறைய பேர் ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு ஓடி வந்துகிட்டு இருந்தாங்க.
வாங்க வாங்க, நம்ம அந்த பஸ்ஸுக்குள்ள போய் எப்படியா தப்பிச்சு ஓடிடுவோம்.
சொல்லிட்டு அந்த பஸ்ல ஏறி உட்கார்ந்து தப்பிச்சு போக ரெடி ஆயிட்டாங்க.
டிரைவர் வண்டி எடுங்க சீக்கிரமா.
வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
நம்மளை கூட்டு வந்த லட்சுமிக்கு thanks சொல்லணும்.
திரும்பி பார்த்தா லட்சுமி ஜாம்பி லட்சுமியா உட்கார்ந்துருக்கிறா. பஸ்ல இருந்த பாதி பேர் ஜாம்பியா மாறினாங்க.
அப்போ எதிர்த்தாப்புல ஒரு நாய் மரத்தடியில படுத்திருந்துச்சு. அந்த நாயை பார்த்த அவங்க ரத்த வெறி பிடிச்சி நாயை கடிக்க துரத்த நாய் நேரா ஓடுச்சு. நம்ம கவலைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும் கருப்புசாமி கோவிலுக்கு.
ஐயா கருப்புசாமி, இந்த ஊர்ல உள்ள எல்லாருமே ஜாம்பியா மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப என்னையும் கடிச்சு ஜாம்பியாக்க பாக்குறாங்க. தயவு செய்து எல்லாத்தையும் காப்பாத்துயா.
கருப்புசாமி கோவில்ல இருந்து இறங்கி வந்தாரு. இப்போ நாய் நடு ரோட்ல நிக்க, ஜாம்பி எல்லாரும் நாய் பக்கத்துல வர்ற கருப்புசாமி அவங்க முன்னாடி காட்சி அளிச்சு தன்னோட தெய்வீக சக்திகளை ஜாம்பி மேல அனுப்ப எல்லா ஜாம்பியும் மயங்கி விழுந்து இப்போ நல்ல மனுஷங்களா மாறுனாங்க. இப்படிதான் ஜாம்பி கூட்டத்தை கருப்புசாமி அழிச்சாரு.